10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உத்தரப்பிரதேசத்தைப் போல அசாமிலும் லவ் ஜிகாத்தில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கும் மசோதா விரைவில் கொண்டுவரப்படும் என அம்மாநில முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா கூறியுள்ளார். லவ் ஜிஹாத் என்ற செயலில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கும் வகையில் சட்ட திருத்த மசோதாவை உத்தரப்பிரதேச சட்டசபையில் அம்மாநில அரசு நிறைவேற்றியது. இந்நிலையில் அசாம் மாநில பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், லவ் ஜிஹாத்தில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கும் சட்ட திருத்த மசோதா விரைவில் கொண்டுவரப்படும். அசாம் மாநிலத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கும் வகையில் புதிய சட்டம் நிறைவேற்றப்படும். வங்கமொழி பேசும் வங்கதேச இஸ்லாமியர்களை பழங்குடியினராக அங்கீகரிக்க சில நிபந்தனைகள் விதிக்கப்பட இருக்கின்றன. இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு இடையே நிலம் விற்பனை செய்வது தொடர்பாகவும் அசாம் அரசு சில கட்டுப்பாடுகளை விதிக்க முடிவெடுத்துள்ளது என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா பேசினார். மேலும் அத்தகைய நிலம் தொடர்பான பரிவர்த்தனையை அரசால் தடுக்க முடியாது என்றாலும் இதற்கு சில ஒப்புதல்கள் தேவை என்று கட்டுப்பாடுகளை கொண்டுவர இருப்பதாக ஹிமந்த பிஸ்வ சர்மா குறிப்பிட்டார்.